அத்தான் நில்லுங்க தான், நில்லுங்க அத்தா, கோவப்படாதீங்க தான், நின்று கூப்பிட்டு போங்க.
கோவப்படாம என்ன மாப்பிள்ள பண்ண சொல்றீங்க? அவ எந்த இடத்துல 2 நாள் கழிச்சு வாரேன்னு சொல்றான்னு உங்களுக்கு தெரியுதா? எங்க அம்மா போனப்புறம் வாராங்க, அதுக்கப்புறம் எதுக்கு உங்க அக்கா அங்க வரணும் சொல்லுங்க?
இருங்கத்தான், நான் அமுச்சு வைக்கிறேன், கூட்டிட்டு போங்க அவளை கையோட.
அப்படி சமாதானப்படுத்தி அவளை அனுப்ப வேணாம் மாப்பிள்ள வீட்டுக்கு. இதுக்கெல்லாம் கோவப்பட்டா என்ன பண்ண முடியும்? ஏதோ வருஷத்துல 2 தடவை வரா எங்க அம்மா, அதையே அவளால் பொறுத்துட்டு வாழ முடியல. நீ உங்க வீட்டுல உங்க அம்மா பண்ணிட்டு இருக்க மாதிரி இருந்தானா எப்படி இருப்பா இவா? சொல்லுங்க பாப்போம். எங்க அம்மா உங்க அம்மா மாதிரியா இருக்காவ, விட்டு கொடுத்து பொறுமையா இருக்காவ.
என்ன விட்டு கொடுத்து பொறுமையா இருந்தாவ? தேவையில்லாத கதையெல்லாம் இங்க பேசாதீங்க. உங்க அம்மா கதையை பேசணும், உங்க அம்மாவை மட்டும் பேசுங்க. இதுக்கு எங்க அம்மாவை பிடிச்சி இழுக்கிறீ அந்த விஷயத்துல? அவ என்ன பண்ணாவ உங்களை?
ஆமா, உங்க அம்மா எல்லாம் ஊமை குசுமா பண்ணி வைப்பா வேலை தெரியாது. உங்க அம்மா பண்ற வேலை பெத்த மகா சண்டை போட்டு வந்திருக்கா தெரிஞ்சு தானே இருக்கு உங்க அம்மைக்கு. எப்படி சுடு தண்ணிக்கு தான் வந்தான் கரெக்டாக சொல்றாவ. எல்லாம் நான் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன், தெரியாம ஒன்றும் பைத்தியக்காரன் இல்லை நான் இங்க.
ஆமா, பெத்த பிள்ளை அப்புறம் சண்டை போட்டு வந்தா அம்ச்சா எப்பாவ போமான்னு இருக்கதான் சொல்லுவாவ. எல்லா தாயும் அப்படிதான் செய்வாவ. உங்க அம்மாவா இருந்தாலும் அப்படிதான் பண்ணுவாவ.
இப்போ நீ வரியா வரலையா? வர்றதா இருந்தா இப்போ வா. 2 நாள் கழிச்சு வரதா இருந்தா எங்க அம்மாவை நிரந்தரமா நான் வீட்டில் தான் தங்க வைப்பேன். எங்க அம்மா கூட தான் வந்து இருந்தாகணும். அவ்வளோதான், இதான் என் முடிவு.
அம்மா போயிருமா, அப்புறம் அவளை வேற கொண்டு வந்து உட்கார வச்சிட போறாவ. தேவையில்லாத வேலையா போயிரு போகுது. போயிரு கிளம்பி ஒழுங்கா. இல்லைங்க வாரேன், போவோம்.
சரி மாப்பிள்ள, நான் கிளம்புறேன், வரேன்.
சரி அத்தான், பத்திரமா போயிட்டாங்க, பாப்போம்.
போயிட்டு வரேம்மா.
அக்கா, கையில் கிட்ட சொன்னியா?
நீ சொல்லிடு அவகிட்ட. நான் கிளம்புறேன். ஆமா, இவன் பொண்டாட்டி கிட்ட சொல்றது இப்ப ரொம்ப முக்கியம்.
என்னங்க அண்ணனையும் அக்காவையும் காணோம்?
போயிட்டாவ கையில.
ஏன் உங்க அக்கா ஒரு வார்த்தை கூட போயிட்டு வரேன்னு சொல்லாம போயிட்டாவ?
என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான், உன்கிட்ட சொல்ல சொல்லிட்டா பாத்துக்க. கோவத்துல தானே போறா, அதான் சொல்லிட்டு சொல்ல சொல்லிட்டு போனான்.
ஆமா, இல்லைனா மட்டும் இந்த குடும்பத்தில் அப்படியே எனக்கு ரொம்ப மரியாதை தான் தந்துடுவீங்க போங்க.
அவளே வேணா வெறுப்பா போயிட்டு இருக்கா. இதுல உன்கிட்ட சொல்லிட்டு தான் போவாளோ? இதை ஒரு குறையா கண்டுபிடிச்சு குற்றம் கண்டுபிடிச்சு கிடக்கே நீ.
இதே நான் ஒரு கவலையா சோகத்தில் உட்காந்துருந்து உங்க மகா வரும்போது கேட்காம விட்டுட்டா நீங்க அமைதியா இருப்பீங்களோ அத்தை? ஆடிற மாட்டியா ஆடி என்ன? ஏன் உங்க மகன் தான் சும்மா இருந்துருவாரா? எங்க அக்கா வந்திருக்கா கூப்பிடு கூப்பிடுன்னு சொல்ல மாட்டாரு?
ஆமா, என்ன பண்ணாலும் அப்புறம் நீ வாழ வந்தவா குடும்பத்துல இருக்கவில வான்னு கேட்க தான் செய்யணும், சொல்லதான் செய்வான் அவன். சொல்ல மாட்டான் பின்ன, கூப்பிட்டு தான் ஆகணும் நீ.
ஏன் வாழ வந்தவகிட்டே சொல்லிட்டு போக மாட்டாவளோ? வீட்டுக்கு வந்தவிய அப்படியே ஓடிட்டாவளே. இனி அடுத்த முறை எந்த மூஞ்சி வச்சுட்டு வருவாவ? என் வீட்டுக்கு தானே வரணும், என் மூஞ்ச தானே பார்க்கணும். திரும்ப நான் கூப்பிட மாட்டேன், யாரும் என்னை கூப்பிடலன்னு சொல்லக்கூடாது.
சரி விடு, ஏதோ கோவத்துல போயிட்டா, அதை போட்டு பெருசுப்படுத்திட்டு இருக்காத.
ஓ நல்லா இருக்கே கதை. உங்கள் அக்கா பண்ணால் மட்டும் கோவம் உங்களுக்குலாம். இதே நாங்கள் ஒரு இது பண்ணிட்டா உங்களுக்கு அதெல்லாம் ஒரு குற்றம் தப்புன்னு எல்லாம் கண்டுபிடிப்பியே நல்லா. அது எப்படிங்க உங்களுக்கு தேவையான வேலைனா மட்டும் அப்படி பேசிக்கிறீங்க, உங்களுக்கு தேவையில்லைன்னா இப்படி பேசிக்கிறீங்க? உங்ககிட்ட நல்லா கற்றுக்கணுங்க. நீங்களும் உங்கள் அம்மா மாதிரியே தான் இருக்கியே.
அப்புறம் என் பிள்ளை என்ன மாதிரி தான் இருப்பான்.
சரி எப்படியே இருந்துட்டு போங்க, உங்கள் அம்மா மாதிரியே இருந்துட்டு போங்க, உங்கள் அக்கா மாதிரியே இருந்துட்டு போங்க. அது எனக்கு தேவையில்லாத விஷயம். நான் எங்கள் அக்கா வீட்டுக்கு போக போகிறேன். எங்கள் அக்கா ஃபோன் பண்ணா இப்போ தான் பேசிட்டு வரேன். எங்கள் அக்கா வீட்டுக்கு போகணும்.
உங்க அக்கா வீட்டுக்கு போகணுமா? அப்ப வீட்டுல இருக்க வேலையெல்லாம் யார் பாப்பா? இவ பாட்டுக்கு அவ அக்கா வீட்டுக்கு போயிட்டானா எங்க வீட்டுல யார் வேலை பாக்குறது? என்னால முடியாது, எனக்கே தலை சுத்திட்டு வருது அந்தால.
ஹோட்டலில் வாங்கி கொடுங்கங்க. உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, எல்லாம் ஹோட்டலில் வாங்கி வச்சுட்டு வாங்க, எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வருவோம்.
ஆமா, சிலிண்டர்லயே நீ எப்படி அத்தானுக்கு காப்பிலாம் போட்டு கொடுத்தா?
கலா கிட்ட கேட்டு சிலிண்டர் வாங்கி வச்சுட்டேங்க. நம்மளுக்கு புக் பண்ணால் வந்தால் கொடுத்துடணும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஆமாம், உங்கள் அம்மா காஃபி வேணால் கூட போட்டுக்கலாம். சிலிண்டரும் இருக்குது, பிரச்சனை இல்லை. வாங்க, அக்கா வீட்டுக்கு நான் போகணும், போய் பார்த்துட்டு வரணும்.
சரிம்மா, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.